வணக்கம் சென்னை திருவள்ளிக்கேணி தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய அலுவலகத்தில் தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர்கள் ஒன்றிய கூட்டம் நடைபெற்றது முன்னதாக இந்த கூட்டத்திற்கு சென்னை மண்டல சார்பில் நிர்வாகிகள் கூட்ட சங்கத்தின் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் தலைமை வகித்தார் அதன் பின்னர் செய்தியாளரை சந்தித்து அவர் தெரிவித்திருப்பதாவது தமிழ்நாடு நிதித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் இந்த துறையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் உயர் அதிகாரிகளின் குழப்பமான முடிவால் துறையில் பணிபுரிகின்றவர்கள் மிகுந்த பாதிப்பிற்கு உள்ளாகி வருகின்றனர் ஒன்றிய அரசின் ஏஜி ஆடிட் மாடலான குழு தணிக்கை முறையை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்துவதை கைவிட வேண்டும் அதேபோல் கடந்த ஆண்டு தணிக்கை துறையில் சிஏஎம்எஸ் ஆராயாமல் நடைமுறைப்படுத்தியதால் உயர் அதிகாரிகளால் கீழ்நிலை பணியாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் இதனை மாற்றியமைக்க வேண்டும் பணிமாறுதல் கலந்தாய்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் பணி செய்ய அனுமதிக்காமல் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை பணியிடை மாற்றம் செய்து வருகின்றனர் அதேபோல் அரசு விடுமுறை நாட்களிலும் பணி செய்ய கூறுவதை தவிர்க்க வேண்டும் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் மூலம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆயிரம் இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பும் அதிகாரிகளின் தவறான முடிவால் சங்கங்களின் தணிக்கை பணி தேக்கம் ஏற்பட்டுள்ளது தனியார் சார்ட்டர்ட் அக்கவுண்ட் மூலம் தணிக்கை மேற்கொள்ள திட்டமிட்டு உள்ளதை மறு ஆய்வு செய்திட வேண்டும் பெண்கள் அதிகம் உள்ள துறையில் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்காமல் பணியினை வழங்க வேண்டும் சுமூகமான பிரச்சனைகளுக்கு முதல்வர் தலையிட்டு இந்த துறையில் கல நிலவரத்திற்கு ஏற்றாற்போர் மாற்றி அமைக்க வேண்டும் அதேபோல் பழைய நடைமுறையை பின்பற்றவும் உயர் அதிகாரிகள் பணியாளர்களை துன்புறுத்தக்கூடாது என்று உத்தரவிட வேண்டும் என்று தமிழக அரசு அவர் கேட்டுக்கொண்டார் நமது அரசு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலக ஒன்றியத்தின் சார்பாக முத்தான சில கோரிக்கைகளை மாண்புகள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே எங்களது அரசு அலுவலக ஒன்றியத்தின் மாநில தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இக்கூட்டத்தினை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம் கூட்டுறவு துறையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு கேம்ப்ஸ் மற்றும் குழு தணிக்கை போன்ற சில தொடர்படியான முறைகளை ஏற்படுத்தி கூட்டுறவு துறைக்கு பொருந்தாத குழு தணிக்கை முறையினை பயன்படுத்தி தணிக்கையாளர்கள் படும் இன்னும் போகின்ற வகையிலே தணிக்கையாளர்கள் விரும்பாத ஒரு குழு தணிக்கை முறை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது இத்தனி குழு தணிக்கை முறையினை அரசு ரத்து செய்யப்பட வேண்டும் கேம்ப்ஸ் என்ற முறையிலே கூட்டுறவு தணிக்கை அலுவலர்கள் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கும் மன அழுத்தத்தை ஏற்படுகின்ற வகையிலே சில குளறுபடிகள் நிலவு கொண்டிருக்கின்றது இது அரசு கூட்டுறவுத்துறை கூட்டுறவு துறை அதிகாரிகள் சிறப்பு கவனம் எடுத்து சரி செய்யப்படுவதாக தெரியவில்லை இதை அரசு தலையிட்டு கூட்டுறவு கேம்ஸில் இருக்கக்கூடிய புலறுபடிகளை தவிர்க்கப்பட கேட்டுக்கொள்கிறோம் கூட்டுறவு தணிக்கை துறையில் கலந்தாய்வு மூலம் பணியிடத்தில் அமர்த்தப்பட்ட தணிக்கையாளர்களுக்கு கலந்தாய்வு பணியிடத்தில் பணி வழங்காமல் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பணியிட மாறுதல் செய்கின்ற வகையில் பணி பணியிடங்கள் வழங்கப்படுகிறது குறிப்பாக ஒரு சங்கத்தை தணிக்கை மேற்கொண்டால் ஐந்து அல்லது நான்கு நாட்கள் செய்யப்படுகிறது ஒரு சங்க ஒரு ராணிப்பேட்டையில் தணிக்கை மேற்கொண்டால் அரக்கோணத்தில் அடுத்தது வந்து திருப்பத்தூரில் தணிக்கை மேற்கொள்ள ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பணியிட மாறுதல் செய்கின்ற வகையிலே இருக்கின்ற கேம்ப்ஸ் நடைமுறை இருந்து கொண்டிருக்கிறது இந்த கேம்ப்ஸ் நடைமுறையை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் விடுப்பு நாட்களிலும் இதர பணிகள் மேற்கொள்ள லெகசி டேட்டா மற்றும் சப்சிடி போன்ற பணிகளை மேற்கொள்ள பணிக்கையாளர்கள் பணிக்கப்படுகிறார்கள் அவர்களுக்கு வாய்மொழி உத்தரவு சென்னை மாவட்ட ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர் மேலும் இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஜே கண்ணியப்பன் தலைமை நிலைய செயலாளர் ல பெரியசாமி அமைப்பு செயலாளர் க சிவனேசன் மாநில தணிக்கையாளர் கா ஜெயமுருகன் இணை செயலாளர் நா சதாசிவம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்